Red meat
Red meat biryani, இது beef tawa, beef biryani, only beef தான். பாஸ்மதி ரைஸ் தான் விரும்புவாங்க. பாஸ்மதி ரைஸ்லேயே நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
காசு எவ்வளோ இருக்கோ?
ஆமாம்.
ரொம்ப பழைய கடையா இது. ஒரு கறி பெரட்டல் சாப்பாடு சாப்பிட்டா எப்படி இருக்கும், தொக்கு பெரட்டல் அந்த மாதிரி இருக்குது. ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரி எங்கே பாருங்கள், மீட்டை அப்படியே சவப்பாக இருக்கான், செம்மையாக இருக்கான்.
idea mani, உங்களை தவிர நான் வேற யாருகிட்ட போறது?
வீடியோ போய் பாருங்கள்.
அப்புறம் இந்த idea mani பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறீங்க.
ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டைட்டன் தமிழ் பார்த்து வந்துருப்பீங்க. ஆமாங்க, அடையாறில் ரெட் மீட்டுன்னு ஒரு கடை, beef biryani போடுறாங்களா, அந்த கடையை தான் கிளம்பியிருக்கேன். அந்த கடையில் போய் என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க. நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஆ, நல்லா இருக்கும்.
நம்ம கடை நேம் என்னண்ணா?
Red meat biryani, இது beef tawa, beef biryani, only beef தான் எல்லாமே.
எல்லாமே பீஃப் தான். எத்தனை வருஷமாண்ணா இந்த எத்தனை பண்ணுறீங்க?
ஒரு டென் இயர்ஸாக போட்டு Chennai யில் அதிகமாக பாஸ்மதி ரைஸ் தான் விரும்புவாங்க.
ஆ,
அதனால் பாஸ்மதி ரைஸ்லேயே நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஸோ என்ன காஸ்ட்டில் நான் கொடுக்குறீங்க?
நார்மலாக hundred, one ten, one thirty, full half quarter அதுமாரி நார்மல்.
தவாக்கறி எவ்வளோண்ணா?
ஃபிஃப்டி, செவன்ட்டி, ஹண்ட்ரட் என்ன ரேஞ்சில் வேணுமோ அந்த ரேஞ்சு அப்படி கொடுக்குறது.
காசு எவ்வளோ இருக்கோ?
ஆமாம்,
பசிக்கு சில பேர் சாப்பிடுவாங்களே, அந்த மாதிரி சாப்பிட்டு வந்து திரும்பி வாங்கினா
அதெல்லாம் ஃப்ரீ தான் ஜி. இப்போ பத்தெல்லாம் சில பேர் கேட்பாங்க, கொஞ்சம் லைட்டாக ரைஸ் வேணுன்ட்டு, அதெல்லாம் கொடுத்து விடுவோம்.
நம்ம கடைக்கு வராதுன்னா டைமிங் எந்த டைம் வந்தால் கரெக்டாக இருக்குண்ணா?
கரெக்டாக டுவெல் தேர்ட்டி வந்தால் கரெக்டாக இருக்குது.
லொக்கேஷன் சொல்ல போனால் எங்கண்ணா இருக்குது கரெக்டாக?
நம்ம Adyar telephone exchange B S N L Mint hospital பக்கத்துலேயே இருக்குது.
okay.
ஆ.
biryani யும் அப்படியே தவா கறியும் சாப்பிட்டு பார்த்துட்டு வரேண்ணா. எனக்கு ஒன்று பார்சல் பண்ண. பா, ரெட் மீட்டு ரொம்ப பழைய கடையா இது. ஸோ அது சாப்பிட்லாம், எப்படி இருக்குது, டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குது. நிறைய பேர் வந்து கண்டிப்பாக பண்ணணும் ப்ரோன்னு சொல்லியிருந்தனால வந்தாச்சு இந்த கடைக்கு. உங்ககிட்ட beef biryani பார்த்தீங்கன்னா one ten and one thirty rupees அந்த ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. தவா கறியும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் கூட கொடுக்குறாங்க தவா கறி. உங்களுக்கு என்ன விற்கிறாங்கன்னா பீஃப் பிரியாணிக்கு ஒரு முட்டை, ஆனியன் பச்சடி. இவங்ககிட்ட வந்து பீஃப் குழம்பு இருக்குது. பீஃப் குழம்புனா எப்படின்னா சும்மா பேருக்குன்னு வைக்காமல் இவங்க பாருங்கள் பீஃபு எல்லாம் போட்டு ஒரு எலும்பு குழம்புன்னுவோம்ல, ஸோ எலும்பு குழம்பு போட்டு தந்துட்டு இருக்காங்க இங்கே. ஃபஸ்ட்டு இவங்ககிட்ட இருக்க குஸ்கா மட்டும் ஒரு பைட் போயிடலாம் அப்படியே இருக்குன்ட்டு. பா, பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஸோ யூனிட் ரைஸ் தான் செய்கிறாங்க.
நான் அதை பார்க்கணும்.
ரொம்ப ஸ்பைசினஸ்லாம் எதுவும் இல்லாமல் ஒரு சட்டிலான மைல்டான இது, ரொம்ப காரமாலாம் இல்லை, சாப்பிட சூப்பராக இருக்குது. மசாலாலாம் அரைச்சி போட்டு சூப்பராக பண்ணியிருக்காரு அவர். கடை பேர் வந்து ரெட் மீட்டான். ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரி எங்கே பாருங்கள் மீட்டை அப்படியே சவப்பாக இருக்கான், செம்மையாக இருக்கான். பா, அப்படியே இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணுற அவ்வளோ பஞ்சு போல், நான் சொல்ல தொட்டா பூ போல் இருக்கணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. நல்லா செம்ம சாஃப்ட்டுங்க. பீஸும் நல்லா சூப்பராக குக்காக இருக்குது. பீஸ் வச்சு ரைஸ் வச்சு ஒரு பைட் போயிடலாம் அப்படி இதுன்ட்டு.
நான் அதை பார்க்கணும்.
இந்த பீஸும் சரி ரைஸும் சரி வச்சு சாப்பிடும்போது நம்ம அந்த ஃப்ளேவர் வைஸு நல்லா சூப்பராக எடுத்து கொடுக்குது. அது இல்லாமல் சாப்பிட்ற அந்த பீஃப் சாப்பிட்ற ஃபீலே கிடைக்கல, சூப்பராக குக்காக இருக்குது. அந்த மீட்டு இவங்க எடுத்துக்க விதம் சரி, குக் பண்ணியிருக்குது நல்லா பஞ்சு போல் இருக்குது. மேபி அதுலேயே போட்டு நல்லா நம்ம வைப்போம் தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது. செம்ம சாஃப்டாக இருக்குது.
தனியாக சாப்பிட்டீங்கன்னா ஒரு மட்டன் ஃபீல் கிடைக்குதான். சேர்வா இருக்குது, சேர்வா வச்சு ஒரு பைட் போயிடலாம் அப்படியே. இதிட்ட பீஃப் குழம்போட சேர்வா வந்து சூப்பராக இருந்துச்சு. அதை பார்க்க சேர்வா வச்சு பிசைஞ்சு போயிடலாம்.
நான் அதை பார்க்கணும்.
சேர்வா சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம எப்படி தண்ணி குழம்பு வைக்கிறோமோ அது மாதிரி தேங்காய்லாம் அரைச்சி அந்த இஞ்சி பூண்டு மசாலா ஃப்ளேவர் ஓவராக இருக்குது. ஆனால் சாப்பிட சூப்பராக இருக்குது. வந்து பீஃபை தனியாக வேக வச்சு அதுக்கடுத்து பிரியாணியில் போட்டு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்மளுக்கு அந்த சேர்வா சாப்பிடும்போது அந்த பீஃபோட இது நம்மளுக்கு நல்லா தெரியுது. பீஃப் பிரியாணிக்கு மோஸ்ட்லி முட்டைலாம் தரமாட்டாங்க. இன்னும் இந்த தானே முட்டை வச்சு தர்றது ஓகே தான். இந்த தவா கறியும் இருக்குது உங்ககிட்ட. ஆனியன் பச்சடியும் இந்த கிரேவியும் வச்சு தராங்க. சீக்கிரம் வந்துடணும், ஒரு ஒன் ஓ கிளாக் டூ ஓ கிளாக்லாம் காலி ஆயிரும். ரைஸும் நல்லா உதிரியாக இருக்குது. ஸோ அதை போட்டிருக்க மசாலாலாம் நல்லா பிளெண்ட் ஆகிருக்கு ரைஸில். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த லெவலில் கொடுப்பாங்கன்ட்டு. சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஈரெல்லாம் போட்டிருக்காங்க பீஃபில், தரமாக இருக்குங்க. ஸோ இந்த சைடில் நீங்கள் வந்தீங்கனாலும் அடையாற இது ஒரு மஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கும். தவா கறி வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு தவா கறி மட்டும் வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து ரைஸோட வச்சு சாப்பிட்றேன்.
நான் அதை பார்க்கணும்.
தவா கறி ஒரு எனக்கு சுக்கா சாப்பிட்ற ஃபீல் கிடைக்குது. ஒரு மட்டன் சுக்கா எப்படி சாப்பிடுவோமோ அந்த சாப்பிட்ற ஃபீல் கிடைக்குது. நல்லா எப்படி இஞ்சி பூண்டுலாம் போட்டு தக்காளிலாம் போட்டு கருவேப்பிலலாம் போட்டு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அதுவும் அந்த ஃப்ரை பண்ணி போடுவோம் பார்த்தீங்களா, தவாவில் அப்படியே ஃப்ரை செம்மையாக இருக்குது சாப்பிட. சாப்பிட சூப்பராக இருக்குது. சில பீசஸ்ஸு கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. பிரியாணியை வச்சு தவா கறி ஒரு பைட் போயிடலாம் அப்படியே இதுன்ட்டு.
நான் அதை பார்க்கணும்.
biryani வச்சு சாப்பிடும்போது இது வந்து தவா கறியை வந்து ரொம்ப டாமினேட் பண்ணல. biryani biryani டேஸ்ட்டும் கிடைக்குது நமக்கு, தவா கறி ஃப்ளேவரும் கிடைக்குது. ஒரு அல்டிமேட் டேஸ்ட் கொடுக்குதுங்க. சூப்பர். பிரியாணியில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சாதா பீஃப் பிரியாணியா தவா கறி biryani ஆக்கிட்டு பா. ஒரு கறி பெரட்டல் சாப்பாடு சாப்பிட்டா எப்படி இருக்கும், தொக்கு பெரட்டல் அந்த மாதிரி இருக்குது. முட்டை வச்சும் கொடுக்குறாங்க. ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணலாம். முட்டையை வச்சுட்டு கொஞ்சோண்டு தவா கறி முட்டை மேலே வச்சு அதை ரைஸை கொஞ்சம் வச்சு இப்படி ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணி போயிடலாம்.
நான் அதை பார்க்கணும்.
ஃபுல் பேக்கடு ஒரு அட்டகாசமான ஒரு biryani சாப்பிட்ட ஃபீல் கிடைக்குது. ஸோ வந்து தான் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இதில் குழம்புல போட்டிருக்கிறதும் எலும்பு கறி எல்லாம் போட்டு தராங்க. இப்படி தருவாங்கன்னு எதிர்பார்க்குறேன் இந்த கடையில். ஆனால் சூப்பராக வந்தாங்க. சரியான கூட்டம் இருக்குது. இங்கே பாருங்கள், எதுக்கு இந்த கூட்டம் வருதுன்னா இந்த கடையை சுற்றி ஒரு நல்ல இடத்த பொருள் நம்ம நல்ல பொருள் தரும்போது தான் கூட்டம் வரும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சூப்பராக கூட்டம் வருது. biryani ஒரு ஒன் டைம் கொடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு வர்த்தான கடை தான், கண்டிப்பாக வர்த்து.
சாப்பிட்ட வரைக்கும் பீஃப் பிரியாணியும் சரி, அந்த பீஃப் தவா கறியாக இருக்கும் சரி, ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டு. அதுவும் இவங்க முட்டை வச்சு தருவாங்கன்னு எதிர்பார்க்கல. சரியான கூட்டமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா இவங்க கொடுக்குற டேஸ்ட்டுன்னு சொல்லுவோம் பார்த்தியா, அந்த மாதிரி உண்மையாகவே டேஸ்ட்டு. ஸோ கடை எங்கே இருக்குன்ட்டு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் இருக்குல்ல அடையாரில். ஸோ அடையாறு பேக் சைடே தான் இருக்குது. ஒரு அட்டகாசமாக இருக்குது. Thanks for the subscribers. நீங்கள் சொல்லலாம் அந்த கடை எனக்கு தெரிஞ்சிருக்காது. இதே மாதிரி கடை எல்லாமே கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ மீட் பண்ணலாங்க. நான் உங்களை idea mani. Tata, bye bye.